பதினேழாவது LokSabha வின் கடைசி கூட்டத்தொடர் பத்தாம் தேதி முடிந்தது. ஐந்து ஆண்டுகளில் பார்லிமென்டில் நடந்த விவாதங்கள், எம்பிக்கள் வருகை, அவர்களின் பங்களிப்புகள் குறித்து விவரங்களை பிஆர்எஸ் லெகிஸ்லேட்டிவ் ரிசர்ச் என்ற தன்னார்வ நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான ஐந்து ஆண்டுகளில் மொத்தம் இருநூற்று எழுபத்தி நான்கு அமர்வுகள் நடந்தன. அனைத்து அமர்விலும் பாஜகவைச் சேர்ந்த இரண்டு எம்பிக்கள் கலந்து கொண்டு நூறு சதவீத வருகை பதிவு செய்துள்ளனர். ஒருவர் மோகன் மாண்டவி, சத்தீஸ்கர் கான்கேர் தொகுதி எம்பி, மற்றொருவர் ராஜஸ்தான் அஜ்மீர் தொகுதி எம்பி பாகிரத் சௌத்ரி. மக்கள் தந்த பணியை பொறுப்புடன் செய்ததாக சொல்லும் மோகன் மாண்டவி எம்பி கொரோனா காலத்திலும் Parliment வந்ததாக தெரிவித்தார். அதிக விவாதங்களில் பங்கேற்றவர் உத்தரப்பிரதேசம் ஹமீர்பூர் தொகுதி பாஜக எம்பி புஷ்பேந்திரா சிங். மொத்தமாக ஆயிரத்து நூற்று தொன்னூற்று நான்கு விவாதங்களில் இவர் கலந்து கொண்டுள்ளார். ஒரு விவாதத்தில் கூட பங்கேற்காத எம்பிக்கள் பதினான்கு பேர். நடிகராக இருந்து அரசியலுக்கு வந்த சன்னி தியோல், சத்ருகன் சின்ஹா, முன்னாள் மத்திய அமைச்சர்கள் மேனகா காந்தி, ரமேஷ் பொக்ரியால் உள்ளிட்டோர் அந்த பட்டியலில் உள்ளனர். சோனியா, அகிலேஷ் யாதவ், முன்னாள் மத்திய அமைச்சர்கள் சதானந்த கவுடா, ரவிசங்கர் பிரசாத் உட்பட இருபத்தி நான்கு எம்பிக்கள் ஐந்து ஆண்டுகளில் பார்லிமென்டில் ஒரு கேள்வி கூட கேட்கவில்லை. அதிக கேள்விகள் கேட்டவர்கள் பட்டியலில் பாஜக எம்பி சுகந்தா மஜும்தார் மொத்தம் அறுநூற்று ஐம்பத்தி நான்கு கேள்விகள் கேட்டு முதலிடம் பிடித்தார். சிவசேனா எம்பி ஷிராங் அப்பா பர்னே, பாஜக எம்பி சுதிர் குப்தா ஆகியோர் அறுநூற்று முப்பத்தி ஐந்து கேள்விகள் கேட்டு இரண்டாவது இடத்தில் உள்ளனர்.